Government braces for possible rice shortage by year end என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பெற்றிருப்பதை காணலாம். Shortage of Keeri Samba rice at present என்பதாகவும் அந்த செய்திக்கு தலைப்பிடப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கு. எனவே எதிர்காலத்தில் அரிசி தட்டுப்பாடு ஏற்படுமாக இருந்தால் வெளிநாட்டிலிருந்து 40,000 மெட்ரிக் டன் அரிசியை இறக்குமதி செய்வதற்கான நடவடிக்கைகள் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அமைச்சர் வசந்த சமரசிங்க அவர்கள் தெரிவித்திருப்பதாக இன்று தினம் அந்த செய்தி முக்கியமாக இருப்பதை காணலாம். அனுராதபுரம் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் நேற்று முன்தினம் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இந்த விடயங்களை சுட்டிக்காட்டியிருக்கிறார். எனவே பாரிய அளவிலான அரிசி ஆலை உரிமையாளர்கள் எதிர்வரும் சில நாட்களில் அரிசி தட்டுப்பாட்டை செயற்கையாக உருவாக்குவதற்கான ஒரு திட்டம் வைத்திருப்பதாக தமக்கு தகவல் கிடைத்திருப்பதாகவும், எனவே அதிலும் இந்த கீரி சம்பா அரிசிக்கான ஒரு தட்டுப்பாட்டை சந்தையில் உருவாக்குவதற்கான திட்டங்களை அவர்கள் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. அவ்வாறான விடயங்கள் மேற்கொள்ளப்பட்டாலும் நாங்கள் இந்த தட்டுப்பாடு ஏற்படுவதை தவிர்ப்பதற்காக 40,000 மெட்ரிக் டன் அரிசியை இறக்குமதி செய்வதற்கான தயார்படுத்தல்களில் இருப்பதாகவும் அமைச்சர் வசந்த சமரசிங்க அவர்கள் அனுராதபுரம் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தின் போது நேற்று முன்தினம் தெரிவித்த கருத்து இன்று தினம் டெய்லி மிரர் பத்திரிகையினுடைய முக்கியமான செய்தியாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.